யார் என் புகலிடம்? Praise the Lord. என் உள்ளம் சோர்வுற்றிருக்கின்றது, உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும், ஏனெனில் நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. திருப்பாடல் சங்கீதம் அறுபத்தி ஒன்று இரண்டு மற்றும் மூன்று. தாவீது அரசனான பின் சந்தித்தது ஏராளமான யுத்தங்கள், எதிரிகள். எப்பொழுதெல்லாம் எதிரிகள் தாக்க வந்தனரோ அப்பொழுதெல்லாம் அவர் ஆண்டவரையே தனது புகலிடமாக்கி கொண்டு அவரின் பாதுகாப்பில் அவரது ஆலோசனையின்படி நடந்ததால் அவர் வெற்றியை மட்டும் சந்தித்தார் என விவிலியத்தில் பார்க்கின்றோம். அதே போல்தான் அன்பானவர்களே, நமக்கு தேவை என்று ஒன்று வரும்பொழுது மனிதர்களை நம் புகலிடமாக கொண்டிருந்தோம் என்றால் தோல்வியைத்தான் அநேக முறை சந்திப்போம். ஆனால் தாவீதை போல ஒருபோதும் கைவிடாத நம் தேவனை நம் புகலிடமாக நம் அடைக்கலமாக கொண்டோம் என்றால் வெற்றியை சந்திப்போம் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் ஆண்டவரின் அடைக்கலம் சாதாரண அடைக்கலம், புகலிடம் அல்ல. அது உயர்ந்த அடைக்கலம். இயேசுவின் இரத்தமே அந்த உயர்ந்த அடைக்கலம். அது எந்த சாத்தானாலும் எட்டி பிடிக்க முடியாத அடைக்கலம். எந்த சங்கார தூதனாலும் நம்மை தொடவோ அணுகவோ முடியாது. அவன் என்னதான் பாதாளத்திலிருந்து குதித்து குதித்து கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற நம்மை பறிக்க முயன்றாலும் அவனால் பறித்து கொள்ளவே முடியாது. சீச்சி, இந்த பழம் புளிக்கும் என்று ஏமாற்றத்தோடு சென்ற நரியைப் போல அவன் திரும்பி போவான். ஆண்டவர் நம்மை உயர்த்துகிறது மட்டுமல்ல, உள்ளம் கைகளில் வரைந்திருக்கிறார். நாம் அவருடைய கரத்தில் முத்திரை மோதிரமாக விளங்குகின்றோம். நம் படிப்போ தாளந்தோ திறமைகளோ செல்வாக்கோ நமக்கு அடைக்கலம் புகலிடம் தரப்போவதில்லை. ஆண்டவர் ஒருவரே நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாக்கிறவர். நம்முடைய எல்லா உயர்வும் மேன்மையும் அவருடைய கரத்தில்தான் இருக்கிறது. சிலர் தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டு மேலே வந்துவிடலாம் என்று எண்ணுகிறார்கள். இதற்காக குறுக்கு வழிகளை தேடுகிறார்கள். ஒருவர் காலை இன்னொருவர் வாரிவிட்டு முன்னேற நினைக்கிறார்கள். கடைசியில் நிம்மதியை இழந்து வக்கீல்கள் பின்னால் அலைந்து திரிகிறார்கள். ஆனால் ஆண்டவரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு. ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஆண்டவர் உயர்த்தி இஸ்ரவேலின் அரசனாய் அபிஷேகம் பண்ணவில்லையா? தாவீதுக்கு தன் நாட்டிலும் வெளியிலும் ஏராளமான எதிரிகள், ஏராளமான யுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. அந்த வேளைகளிலெல்லாம் ஆண்டவர் தாவீதை திடப்படுத்தி உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து பாதுகாக்கவில்லையா? தாவீதின் தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மையும் தமது உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருக்கிறார். நாம் மீட்கப்படும் பொழுது, அதாவது நமது பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடம் அறிக்கை செய்து அவரிடம் மன்னிப்பை வாங்கி அவருடைய புனித இரத்தத்தினால் நாம் கழுவப்படும் பொழுது உயர்ந்த நிலைமைக்கு நாம் வந்துவிடுகின்றோம். ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ரட்சிப்பின் மீட்பின் பேழையில் வைத்து நம்மை பாதுகாக்கிறார், உயர்த்துகிறார். ஆம் அன்பானவர்களே, உலகத்தில் பெரிய ஜலப்பிரளயம் வந்து ஜனங்களையும் மிருக ஜீவன்களையும் அழித்த பொழுது ஆண்டவர் நீதிமானாகிய நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் தமது உயர்ந்த அடைக்கலமான பேழையில் வைத்து பாதுகாத்தாரே. அந்த பேழைக்கு உள்ளும் புறமும் இயேசுவின் இரத்தத்துக்கு அடையாளமான கீல் பூசப்பட்டபடியினால் ஒரு துளி தண்ணீர் கூட உள்ளே போக முடியவில்லை. அந்த பேழை அரராத் மலை உச்சியிலே போய் நின்றது என்று நாம் வேதத்தில் வாசிக்கின்றோம், விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அதே போல அன்பானவர்களே, நாமும் கூட மீட்கப்பட்டவர்களாக ஆண்டவருடைய பாதம்தான் எனக்கு அடைக்கலம், ஆண்டவருடைய நாமம்தான் என் புகலிடம் என்று அவரையே நம்பி நாம் வாழும் பொழுது எந்த துன்பமும் எந்த துன்பமாகிய அந்த தண்ணீரும் நமது பேழைக்குள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பேழைக்குள் இருக்கும் நம்மை தாக்கவே முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மலையளவு நோவாவை உயர்த்தினவர், உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைத்தவர் நம்மையும் நிச்சயம் உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். எங்கள் உயர்ந்த அடைக்கலமே எம் இறைவா, நாங்கள் எந்த காரியமானாலும் உம்மிடம் வந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள தேவையான உணர்வை எங்களுக்கு தாரும். மனிதர்களை அல்ல, உலகத்தை அல்ல, மாறாக உம்மையே நோக்கக்கூடிய கண்களை நாங்கள் பெற்றிருக்க எங்களுக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.